Welcome to Annam Kai Vannam. நம்ம பொங்கல் அன்னைக்கு வீட்டு வாசலில் மஞ்சள் கொத்து கட்டுவோம், பொங்க பானையிலையும் மஞ்சள் கொத்து கட்டுவோம். இது அதுக்கப்புறம் இதை எடுத்து கீழே போடாமல் இதை என்ன செய்யலாங்கிறது தான் வீடியோவை பார்க்க போகிறோம். அங்கே பார்க்கலாம்.
மஞ்சள் கொத்து நம்ம வீட்டு வாசலில் கட்டி வச்சது ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் ஆனாலும் அந்த இலை மட்டும்தான் காஞ்சு போயிருக்கும். அதே மாதிரி இந்த பொங்க பானையிலையும் நம்ம கட்டியிருக்க மஞ்சள் அந்த இலையெல்லாம் வாடி போயிருந்தாலும் அந்த மஞ்சள் அப்படியே தான் இருக்கும். இது வாசலில் கட்டியிருந்த மஞ்சள் கொத்து இந்த இலையெல்லாம் காஞ்சிட்டா கூட அதில் இருக்க மஞ்சள் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த மஞ்சளை நம்ம சின்ன சின்ன பீஸாக உடச்சி எடுத்துடலாம். இதை உடச்சி எடுத்துட்டு அதை நம்ம மண் இல்லாமல் கழுவி சுத்தம் பண்ணிக்கிறணும். இதனுடைய மேல் தோலை சும்மா லேசாக உரித்தாலே அது இந்த மாதிரி பிஞ்சிக்கிட்டு வந்துடும். அந்த ஓ மேல் தோலையும் நம்ம உரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி உரித்து எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு நாலு பீஸ் போட்டாலே போதும். இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இது நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மஞ்சளை நம்ம முகத்துக்கு மேலுக்கெல்லாம் போட்டு குளிக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மஞ்சளை நல்லா பூசி குளிக்க ஊற்றிலாம். இந்த மஞ்சள் ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும். நாலே நாலு பீஸ் மஞ்சள் அரைச்சது இந்த அளவுக்கு இருக்குது. அந்த அரைச்ச மஞ்சளை நம்ம ஒரு மாதத்துக்கு குளிக்க வச்சுக்கிறலாம். மீதம் இருக்க மஞ்சளும் ஒரு வருஷமானாலும் அந்த மஞ்சள் அழுகி போகாது, கெட்டு போகாது. நீங்கள் கொஞ்சோண்டு இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு தொட்டியில் எதுலையாச்சும் மணலில் போட்டு வச்சுருங்க. அது செடியாக வளர்ந்துரும். அடுத்த வருஷம்லாம் நீங்களே ஒரு பத்து பேருக்கு மஞ்சள் கொத்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அது நல்லா வளர்ந்துரும். மீதமுள்ள மஞ்சளை நீங்கள் செடியாக நட்டு வைக்காட்டினாலும் அதை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் அப்படியே இருக்கும். வெளியில் வச்சுருந்தாலும் அது காஞ்சு போயிருக்கும். ஆனால் நல்லா உரைச்சி குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.